அதுவும் காலையில் நான் டேஷ்போர்டு ஸ்க்ரீன்ஷாட் வைக்க சொல்லியிருந்தேன் இல்லையா, காலையில் டெய்லி லாகின் பண்ணி காலையில் இந்த டேஷ்போர்டு ஸ்க்ரீன்ஷாட் வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ ஈவினிங்கில் போயிட்டு நம்ம வந்து எடுத்து அட்டாச் பண்ணோம். சரிங்களா? இங்கே பாருங்கள், நான் என்னோடய ஸ்டேட்டஸ் காமிக்குது பார்த்தீங்களா, இங்கே காமிக்கிற பாருங்கள், மை ஸ்டேட்டஸ்ன்னு சொல்லி காலையில் 9:47 வச்சேன். ஓகேவா? இப்போ நான் வந்து போயிட்டு அட்டாச் பண்ண போகிறேன். இப்போ தான் வந்து ஆப்ஷன்ஸ்லாம் ஓப்பன் ஆச்சு. எப்படி அட்டாச் பண்ணணும்னு பார்த்துக்கோங்க. இது வந்து 136 வியூஸ் வந்து போயிருக்கு. இந்த வியூஸ் பார்க்க மாட்டாங்க, ஆனால் நீங்கள் காலையில் வச்சிங்களா, காலையிலேருந்து இப்போ வரைக்கும் வச்சுருக்கீங்களான்னு தான் பார்ப்பாங்க. பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஓகே, இப்போ எப்படி அட்டாச் பண்ணுறேன்னு பார்ப்போமா? ஸோ நம்மளோட இதை வந்து லாகின் பண்ணிக்கிறோம். ஸோ பேலன்ஸ் பாருங்கள், பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், இங்கே ரவுண்ட் பண்ணி காட்டுறேன். இந்த ஆப்ஷன்கள்லாம் கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டா இங்கே பாருங்கள் WhatsApp income இருக்குது, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஏரோ மார்க் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வருது பார்த்தீங்களா? ஸோ நம்மளோட அந்த இமேஜை அட்டாச் பண்ணிங்க. ஸோ இங்கே வந்து நான் பார்த்தீங்கன்னா இப்போ ஓப்பன் ஆச்சு. காலையில் ஓப்பன் ஆகல, நோ டேட்டான்னு காமிச்சிட்டு இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகிடுச்சு பாருங்கள். நான் 4 பிளான் போட்டிருக்கேன். 4 பிளானுக்கும் ஒரே இதை தான் அட்டாச் பண்ண போகிறேன். ஆட் ஆகிடும் அமௌண்ட்டு. சரிங்களா? ஸோ இப்போ கோல்டு பிளானுக்கு ஃபஸ்ட்டு வந்து Bronze பிளானா. ஸோ நீங்கள் Bronze பிளான் இருந்தீங்கன்னா Bronze பிளானுக்கு அட்டாச் பண்ணிக்கோங்க. இல்லை எல்லா பிளானுக்கும் நீங்கள் எப்படி வேணால் அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ வரிசையாக நான் அட்டாச் பண்ணுறேன், வரிசையாக காட்டுறபடி நான் அட்டாச் பண்ணுறேன். கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் டு Upload கிளிக் பண்ணுறேன். இங்கே பாருங்கள் சூஸ் ஃபைல் இருக்குது. Upload கிளிக், அதாவது சூஸ் ஃபைலை கிளிக் பண்ணணும். இங்கே இமேஜ் செட் பண்ண சொல்லி கேட்கும். இங்கே பாருங்கள், நான் இமேஜை இங்கே வச்சுருக்கேன், அதை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ கிளிக் பண்ணிட்டு டன்னுன்னு கொடுத்துட்றேன். இங்கே வந்து இந்த மாதிரி வந்துடும். வந்தோடனே Upload கொடுத்துருங்க. சரியா? அவ்வளோதாங்க. இந்த மாதிரி தான் ஒவ்வொன்றும் பண்ண போகிறீங்க. அப்லோடுன்னு சொல்லி வந்துடும். Upload பண்ணுச்சுன்னா Upload ஆச்சுன்னு அர்த்தம். ஸோ கரெக்டாக பண்ணுங்கள். ஓகேவா? கரெக்டான இமேஜ் அட்டாச் பண்ணுங்கள், அதான் முக்கியம். ஸோ இந்த பிளாட்டினம் பேக்கேஜுக்கு நான் அட்டாச் பண்ணுறேன். ஓகேவா? இங்கே வந்து நோ சூசன் ஃபைல் இருக்கா, நோ ஃபைல் சூசன் இருக்குது. இங்கே வந்து நான் கிளிக் பண்ணுறேன். மறுபடியும் நான் வந்து இந்த இமேஜ் அட்டாச் பண்ணுறேன். இந்த பார்த்துக்கோங்க, டேஷ்போர்டு இமேஜெல்லாம் பார்த்துக்கோங்க. நீங்கள் லாஸ்ட்டாக எடுத்த ஸ்க்ரீன்ஷாட் ஃபஸ்ட்டாக தான் நிற்கும். உங்கள் மொபைலில் எப்படின்னு தெரியல, அங்கே உங்கள் மொபைலில் பார்த்துக்கோங்க. சரியா? ஸோ நான் வந்து டன்னு கொடுத்துட்றேன். ஸோ இங்கே பாருங்கள், சூசன் நோ ஃபைல் சூசன் இருந்ததா, இங்கே வந்து இமேஜ் அப்படின்னு சொல்லி வந்துச்சு பாருங்கள். நான் Upload கொடுத்துட்றேன். ஸோ இந்த மாதிரி 4 இமேஜுமே வந்து நீங்கள் Upload பண்ணணுங்க. ஓகேவா? Upload பண்ணிங்கன்னா கம்பெனி வெரிஃபை பண்ணுவாங்க. வெரிஃபை பண்ணி பார்த்து நமக்கு ஆட் ஆகிடும். ஸோ இப்போ வந்து Bronze பிளானு. ஸோ அதே மாதிரி எல்லாமே டக்கு டக்குன்னு பண்ணிவிடுங்க. சரிங்களா? ஸோ 4 பிளான் போட்டிங்கன்னா 4 பிளானுக்கு உண்டான இதை வந்து ஒரே இதுதான் அட்டாச் பண்ண போகிறீங்க. ஸோ ஏதோ ஒரு பிளான் மட்டும் போட்டிங்கன்னா ஒன்று மட்டும் நீங்கள் பண்ணிங்கன்னா போதுமானது. ஓகேவா? ஸோ இப்போ அப்லோடுன்னு சொல்லி எல்லாம் வந்துருச்சு. ஸோ நீங்கள் ஒரு பிளான் மட்டும் போட்டிங்கன்னா ஒரு பிளான் மட்டும் Upload வந்துருக்கும். அவ்வளோதான். அட்டாச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டேஷ்போர்டு போய் பாருங்கள். இப்போ நான் டேஷ்போர்டு போய் பார்க்குறேன். இந்த இடத்துல ஹோம் பேஜ் வந்துடும். கிளிக் பண்ணால் ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 2726 வந்துருச்சு. ஓகேவா? ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகவே வந்து ஆட் ஆகிருக்கு.
ஸோ நீங்களும் இதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் டவுன்லைனுக்கும் இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி டெய்லி வந்து நம்ம காலையில் ஆனால் இப்போ வந்து லாக் அவுட் பண்ணிக்கலாம். ஸோ லாக் அவுட்டு மேலே கிளிக் பண்ணுறேன், லாக் அவுட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஸோ லாக் அவுட் பண்ணிட்டு காலையில் ஆனால் நம்ம லாகின் பண்ணி மறுபடியும் இந்த பேஜை நம்ம இப்போது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிறோம். இப்போ இல்லை, காலையில், சரிங்களா? லாகின் பண்ணி காலையில் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறீங்க. இதை வந்து நீங்கள் WhatsApp status வைக்கிறீங்க, கம்பெனியோட பிளான் டீட்டெயிலும் வைக்கிறீங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் ஆனால் இதை ஸ்டேட்டஸ் வச்சதை நம்ம இப்போ அப்லோட் பண்ணோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி அப்லோட் பண்ண போகிறீங்க. இவ்வளோ தாங்க வேலை. ஸோ நமக்கு அமௌண்ட் வந்து ஆட் ஆகிடுது. கம்பெனி இதை வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. கரெக்டாக பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து இது பண்ணிடுவாங்க, இல்லைனா ரெடியூஸ் பண்ணிடுவாங்க. சரிங்களா? கரெக்டாக தான் நம்ம பண்ணணும். எல்லாம் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அதாவது ஸ்டேட்டஸ் வைக்கிறோம், அதை டக்குன்னு அட்டாச் பண்ணி டக்குன்னு அட்டாச் பண்ணுறாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஓகேவா? கம்பெனி பார்த்தாங்கன்னா அதை கண்டுபிடிச்சாங்கன்னா இது பண்ணிடுவாங்க. அதனால தான் இப்போ வந்து ஆப்ஷன்ஸே அந்த மாதிரி பண்ண முடியாத அளவுக்கு, அதாவது மிஸ்யூஸ் நடக்காத அளவுக்கு ஆப்ஷன்ஸ் கொண்டு வராங்க. இப்போ வந்து அந்த ஆப்ஷன்ஸை க்ளோஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. 8 மணிக்கு மேலே தான் ஓப்பன் ஆகுது டெய்லி. நீங்கள் காலையில் ஸ்டேட்டஸ் வச்சுருந்தீங்கன்னா அந்த டேட்டோட அந்த டைமோட காமிக்கும். நீங்கள் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இதுதாங்க ஒர்க்கு. இந்த ஒர்க்கு பண்ணுறதுக்கு நமக்கு வந்து இதாக இருக்குது. கம்பெனி ப்ரொமோஷன் ஆகுது. ஈஸியாக நம்ம ஸ்டேட்டஸை வாட்ச் பண்ணுறவங்க அவங்களும் வந்து ஜாயின் பண்ணுறாங்க. இந்த எல்லாமே வந்து நம்ம சேர்ந்து பண்ணுறோம் அப்படின்னா எல்லாத்துக்கும் இன்கம் கிடைக்கும். சரிங்களா? ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய நாளுக்கு வந்து சொல்லுங்கள். இதன் மூலிமா வந்து நல்ல இன்கம் சம்பாதிக்க போகிறீங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.